இலங்கையில் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை முழுமையாகவும் திறம்படவும் அமுல்படுத்துவது நல்லிணக்க செயற்பாட்டை எளிதாக்கும் என ஜெனிவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இந்தியா தெரிவித்துள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தேழாவது கூட்டத்தொடர் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் நேற்று ஆரம்பமான நிலையிலேயே இந்தியா இந்த விடயத்தை வலியுறுத்தியுள்ளது. இலங்கை தொடர்பில் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தினால் தயாரிக்கப்பட்ட அறிக்கை தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தேசிய நல்லிணக்கத்தை மேலும் மேம்படுத்தும் என இந்தியா நம்புவதாக ஜெனீவாவில் உள்ள இந்திய நிரந்தர தூதரகத்தின் ஆலோசகர் கௌரவ் குமார் தாக்கூர் தெரிவித்தார்.
To tide over its economic challenges and subsequently work closely with the government of Sri Lanka in finalizing the debt restructuring discussions.
அண்மை காலமாக இலங்கை அரசாங்கம் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த எடுத்த நடவடிக்கைகளை இந்தியா கவனத்தில் எடுத்துள்ளது. எவ்வாறாயினும் தனது வாக்குறுதிகளை விரைவாகவும் அர்த்தமுள்ளதாகவும் செயற்படுத்துமாறு இலங்கை அரசாங்கத்தை இந்தியா தொடர்ந்து வலியுறுத்துகிறது. இலங்கை விடயங்களை கையாளும் போது இந்தியா இரண்டு அடிப்படை கொள்கைகளை பின்பற்றுகிறது. இலங்கை தமிழர்களின் அபிலாசைகள் பூர்த்தி செய்யப்பட்டு அவர்கள் சமத்துவம், நீதி, கண்ணியம் மற்றும் சமாதானத்துடன் நடத்தப்படுதல் என்பது ஒன்று. அடுத்ததாக இலங்கையின் ஐக்கியம், இறையாண்மை, பிராந்திய ஒருமைப்பாடு என்பவற்றுக்கும் இந்தியா முக்கியத்துவம் வழங்குகிறது என ஜெனீவாவில் உள்ள இந்திய நிரந்தர தூதரகத்தின் ஆலோசகர் கௌரவ் குமார் தாக்கூர் தெரிவித்தார்.
That the elections in Sri Lanka will further the cause of national reconciliation.
இதனிடையே இலங்கை தொடர்பில் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தினால் தயாரிக்கப்பட்ட அறிக்கையின் மூலம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள உண்மைகளை ஏற்றுக்கொள்வதாகவும் இலங்கையின் நல்லிணக்க செயற்பாடுகள் தொடர்பில் அவதானம் செலுத்தி வருவதாகவும் ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது. மேலும் இது தொடர்பான அறிக்கை தொடர்பில் பிரித்தானியாவும் நேற்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையின்படி இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் சுயாதீன விசாரணை நடத்தப்பட வேண்டும் என அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் கனடா, மலாவி, மொண்டெனேக்ரோ, வடக்கு மெசிடோனியா, அமெரிக்கா ஆகிய நாடுகளின் தலைமையிலான குழுவும் இலங்கையின் மனித உரிமைகள் தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
As the Council deliberates on
இதேவேளை இலங்கை தொடர்பாக மனித உரிமைகள் ஆணைக்குழு அதற்குள்ள அதிகார வரம்பை மீறியிருப்பதாக இலங்கை குற்றம் சுமத்தியுள்ளது.
continue to engagement with this Council, the U N H R and related as well as other human rights mechanisms Council.
மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தேழாம் அமர்வின் போது இலங்கையின் police மற்றும் பாதுகாப்பு தரப்பினர் மேற்கொள்கின்ற துஷ்பிரயோகங்கள் தொடர்பாக ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவை கவலை தெரிவித்தது.
A P J statement therefore states.
இதற்கு பதிலளித்து உரையாற்றிய ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் அலுவலகத்திற்கான இலங்கையின் பிரதிநிதி ஹிமாலி அருணாதிலக இந்த கருத்தை தெரிவித்தார்.
The report steps far out of its mandated sphere of human rights to comment on macroeconomics as well as financial and budgetary issues under sovereign parliamentary purview.
மனித உரிமைகள் ஆணையாளரின் அறிக்கையில் சில கருத்துக்கள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அதிகார வரம்புக்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறது. இந்த அறிக்கை இலங்கை இதுவரையில் கண்ட முன்னேற்றங்களை அங்கீகரிக்க தவறியுள்ளது. அத்துடன் இலங்கையின் எதிர்காலம் தொடர்பாக பாதகமான முன்னோட்டத்தை வழங்கியிருக்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் குறித்த அறிக்கையில் விடுதலை புலிகள் மேற்கொண்ட குற்றங்கள் தொடர்பாக சுட்டிக்காட்ட தவறியிருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
It makes no mention of the brutal acts of terrorism and human rights violations committed by the L T T E.